ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி veg pizza செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ஃப்ரோசோன் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இது எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இதை லைட்டாக 2 மினிட்ஸ் பேக் பண்ணிட்டு இந்த சைட்லலாம் இப்படி அமுத்தி விட்டுக்கோங்க, இந்த மாதிரி. இதுக்கப்புறம் ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டால் தான் நம்மளுக்கு கரெக்டாக குக் ஆகும், பீட்சா பேஸ்ட்டெல்லாம் உள்ளே போய். அடுத்து நம்ம பீட்சா சாஸ் போட போகிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பீட்சா சாஸ் வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கும். ஸ்பாரு, மாலு இந்த மாதிரி கடைங்கள்லாம் ஈஸியாகவே கிடைக்கும். நம்ம இஷ்டம் தான், இது அளவு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கடுத்து நான் மொசரலா சீஸ் போட போகிறேன். இது வந்து home made பீட்சாங்கிற காட்டிக்கு நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் மொசரலா சீஸ் தான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது. அடுத்து நான் டாப்பிங்ஸ்க்கு வந்து ஆனியனும் கேப்சிகமும் எடுத்துருக்கிறேன். டாப்பிங்ஸ் நீங்கள் பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சீஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. இதுக்கப்புறம் தேவைப்பட்ட இன்னும் கொஞ்சம் ஆனியன்ஸ் வச்சுக்கலாம். நான் ஆலிவ்ஸ் ஆட் பண்ணுறேன். இது லைட்டாக ஆட் பண்ணாலே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதுலேயே பிளாக் கலர் இருக்கும். பிளாக் கலர் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது கூட இப்போ நம்ம கார்ன் சேர்த்த போகிறோம். இது கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம பேக் பண்ணிட்டு அவ்வளோதான், நம்மளோடது ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீட்சா கட்டர் இருந்துச்சுன்னா அதுலேயே கட் பண்ணலாம். என்கிட்ட அது இல்லைனால நான் கத்தியிலே கட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குக் ஆகி சீஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஆரியானோ டாப்பிங் சேர்த்திக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்திக்கலாம். என்கிட்ட அது இல்லை, ஸோ நான் ஆரியானோ மட்டும் சேர்த்திக்கிறேன்.